Welcome to Sarasus Samayal. எனக்கு கொஞ்சம் கால் வலி பிரச்சனைங்க. ஆனால் எங்கள் பொண்ணு எல்லாமே செஞ்சுட்டாங்க. ஆனால் நமக்கு என்னென்னா வீட்டில் எப்பயுமே நம்மளே செஞ்சுட்டு நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், காலையில் எழுந்திரிச்சோடனே நான் படுத்துட்டேன், பேசாமல் சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ எங்கள் பொண்ணு 10 மணிக்கு தான் வந்தாங்க. பாசிப்பயிறு குழம்பு வச்சு ரசம் வச்சு காயெல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு மீன் குழம்புலாம் இருந்துச்சு, அதையும் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரைக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் நமக்கு போக மாட்டேங்குதுங்க. ஆனால் கொஞ்சம் வயசானால் நம்ம எல்லாருமே அதை வந்து குறைச்சிக்கணும், அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம வளர்த்துக்கணும். பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே தான் அவங்களும் சுத்தமாக எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன். இன்றைக்கி எங்கள் குட்டிமா ஒரு poriyal செஞ்சிட்ருக்காங்க. வாங்க, இன்றைக்கி அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க போகிறேங்க.
Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நான் ஒரு carrot beans poriyal செய்ய போறேன். இங்க வந்து மேலே நான் வரைஞ்ச டிராயிங் இருக்கு. இது வந்து எப்பவுமே ட்ரீஸை வந்து சேவ் பண்ணும். ட்ரீஸை வந்து வெட்டிட்டா அப்புறம் நமக்கு ஆக்சிஜனும் கிடைக்காது.
சூப்பர். பாருங்க, எங்கள் பாப்பா வரைஞ்ச டிராயிங் பற்றி உங்ககிட்ட சொல்கிறாங்க.
நான்
அவங்களே வரைஞ்சி ஹாலில் வந்து இதை ஒட்டி வச்சுருக்காங்க. அது ஆசையாக இன்றைக்கி காட்டணும் ஒட்டி வச்சாச்சு.
பின்னாடி செலோ டேப் போட்டு ஒட்டி வச்சேன். தாத்தா வந்து ஒழுங்கா இதை வந்து நான் உள்ள வந்து ஒரு ப்ரௌன் செலோ டேப் போட்டு ஒட்டிட்டேன்.
ம்
அப்புறம் இங்கெல்லாம் ப்ரௌன் செலோ டேப் போட்டு தான் இப்படி போட்டு இருந்தேன்.
ம்
தாத்தா வந்து இங்கெல்லாம் ஒன்றுமே தெரியல, ப்ரௌனாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு ஒயிட் செலோ டேப் போட்டு விட்டாங்க.
ம்
இங்கே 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 இங்கே.
சூப்பராக இருக்குடா.
இப்போ carrot beans poriyal செய்ய போகலாம். ஆனால் நான் பாதியில இருந்தா செய்யறதா மச்சி எடுத்தாங்க. என்ன எதுக்குன்னா, ஏன்னா பாதியில இருந்தா மச்சி இருந்தாங்க, அதனால எடுத்தாங்க. நான் என்னென்ன போட்டேன்னு சொல்லிட்டேன்.
பார்க்கலாமாடா?
ஓகே மச்சி, பார்க்கலாம்.
குட்டிமா என்னடா பண்ணுறீங்க?
காய் செய்யறேன்.
டான்ஸ் ஆடிக்கிட்டே பண்ணுறீங்க.
ஆஹா, ஹைட்டு பத்தலன்னு எட்டிட்டு இருந்தேன் சும்மா.
சரி, எதுக்குடா மஞ்சத்தூள் கொண்டு போய் இந்த poriyal இவ்வளோ போடுற?
அதான் சும்மா தான் இன்னைக்கு நான் செய்யறேன்.
அதனால போடுறீங்களா? என்னென்ன போட்டு இப்போ தாளிச்சிங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் கடுகு உளுந்து, எண்ணெய் ஊற்றிட்டு தான், எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து போட்டேன்.
ம் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாமா? ஆ, இங்கே பாருங்க.
கடுகு உளுந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டேன்.
ஆ ஆ
அப்புறமா வெங்காயம் போட்டு வணக்கினேன்.
ஆ
அப்புறமா beans உம் கேரட்டும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
அப்புறமா கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் இப்பதான் ஆட் பண்ணேன். அப்புறமா மஞ்சள் சேர்க்கறதுக்கு முன்னாடி தான் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்தேன்.
ஆ ஆ சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கல்லுப்பு துருப்பு கூட போடலாம். அடுப்பு இங்க நின்று சமைச்சதெல்லாம் வேர்த்து ஊத்திரும். அப்புறம்
அப்புறம் அம்மாச்சி டெய்லி அப்படி தானே செஞ்சிட்ருக்கிறேன்.
அம்மாச்சி வணங்குனது போதுமா? இப்ப
இன்னைக்கு ஏன் நீங்கள் சமைக்கிறீங்க சொல்லுங்க?
போர் அடிச்சிச்சு. வந்து மம்மி அப்பதான் எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தாங்க.
ஆ
என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
ஆ
நான் காய் வணக்கிறேன்னாங்க.
ஆ
அதனால தான் நான் வந்து வணக்கிறேன்னேன்.
ஆ
நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அம்மா அங்கே போனாங்க, நானே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் இந்த கேரட்டையும் பீன்ஸையும் போடுன்னாங்க.
ஆ ஆ
நான் போடுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன்.
Okay okay okay, super.
இடுக்கி வச்சு தான் குடிக்கிறேன் துணிக்கு பதில.
பரவாயில்ல, ஹைஜீனிக்.
கொட்டிடுச்சே.
பாதி பொரியல் கீழே போயிடும் ஏ பாப்பா.
ஆஹா, எடுத்து பொறிச்சு போட்டுடலாம்.
எப்படியோ எனக்கும் தாத்தாவுக்கும் காய் இருக்குமா?
இருக்கும் இருக்கும். தண்ணி ஊற்றணுமா மம்மி?
ம்
ஓகே அம்மாச்சி, இவ்வளோ போதுமா தண்ணி?
போதும் ஊத்துடா.
அம்மா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும். நாங்கள்ல.
இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமா இது வேகிறதுக்கு?
ஆமா, எல்லாத்துக்குமே தண்ணி ஊற்றுவீங்க வேகணும்னு. இதோ அரிசி கூட தண்ணி ஊற்றுவீங்க வேகணும்னு.
ம்.
அதனால தான் இப்போ நான் ஊற்றிட்டு இருக்கேன்.
அது வேகிற வரைக்கும் நீ கிட்டவே நிற்ப போல இருக்கு.
எஸ் எஸ் எஸ். ஏன்னா எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இப்போ தான் ஓடிட்டு இருந்துச்சு. 1 ஹவர் பிரேக் விட்டாங்க, வந்துட்டேன்.
ஆ 1 ஹவர் பிரேக்கில் அம்மாச்சிக்கு சமைச்சிடலான்னு வந்துட்டேன்.
எஸ், நீங்கள் தான் முடியலன்னு படுத்துருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு இப்போ வீடியோ எடுக்க வந்தீங்க?
நான் சும்மா இடையில அம்மா சூப் போட்டு வச்சுருக்கேன்னா.
ம் சரி, குடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க.
ஓகேடா, குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
நான் சமைக்கிறேன்.
நீ கரண்டி பிடிச்சிட்டு இருந்தியா?
ம்
பார்த்த உடனே சரி சூப்பர், அம்மாச்சிக்கு வீடியோ இல்லை வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன்டா.
ஓகே சரி அம்மாச்சி, இப்போ இதை மூடி போட்டுறேன்.
ஆ ஓகே, மூடி போட்டுருங்க. ம்
எப்பவுமே அடுப்பை குறைச்சி வச்சு தான் மூடி பண்ணணும். ஏன்னா நீங்கள் அப்படிதான் பண்ணுவீங்க, நான் பார்த்துருக்கேன்.
அப்படியா? சூப்பர்டா.
அது நம்ம பிடிச்சி வணக்கிட்டு அப்புறமா போட்டுடலாம் மூடி. இப்போ மூடி போட்டுடலாம். அம்மாச்சி, நீங்க ஏன் ஷோக்கு மட்டும் புதுசு புதுசா எல்லாத்தையும் வாங்குறீங்க?
ம் வாங்கலையே, இருக்கிறது தானே பண்ணுறேன் நான்.
அப்புறம் அங்கேயே அவ்வளோ வாங்கி வச்சிருக்கீங்க.
இப்போ பொரியல் தாளித்து மூடிட்டீங்க. ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சேரில் உட்காந்துக்கிட்டீங்களா?
ஆமா, நீங்க வந்து இங்கே தான் ஒரு டைனிங் ஹால் சேர் போட்டு வச்சிருப்பீங்க. நான் வந்து அங்கே சாப்பிட்றதுக்கு நீங்க உட்கார முடியாது இல்லை, அதனால போட சொன்னேன். ஆனா இப்ப திரும்பவும் எனக்கு இங்க உட்கார்றதுக்குள்ள போய் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி சரி, காரத்துக்கு என்ன போட்டீங்க பொரியலுக்கு?
அது சொல்ல மறந்துட்டேன்.
என்ன போட்டு?
சாம்பார் தூள்.
சாம்பார் தூள் போட்டிங்களா? சூப்பர், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
வந்ததுக்கப்புறம் அது கூட தெரியாதா? தேங்காய் பூ, தேங்காய் போடணும்.
தேங்காய் திருவி வச்சுருக்கீங்களா?
உள்ள இருக்குமே.
இல்லையே, தேங்காய் துருவி தான் போடணும். போய் துருவிட்டு வா.
ஓகே.
அடுத்து என்னங்க மேடம் பண்ணுறீங்க?
நானா உங்களுக்கு தான் சூப்பு ஓடி கேட்ட போகிறேன்.
சே, இதெல்லாம் எப்படா பழகுன?
இதெல்லாம் பழகலை, முன்னாடி இருந்தே எனக்கு தெரியும்.
ஆ
இந்த வேலை கூட உங்களுக்கு தெரியாதா? ரசத்தை வடிக்கிறதே நான் தான் எனக்கு வேணா வடிப்பேன்.
ஆ, ரசத்தை வடித்து என்ன பண்ணுவேன்?
ரசத்தை வடித்து குடிப்பேன்.
சரி, நல்ல பிள்ளை.
சந்திரிகாவை தேங்காய் உடைக்க சொன்னா அவங்க கூட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து என்னையே பார்த்துருக்காங்க.
சுந்தரிக்கா தான் தேங்காய் திருவி கொடுக்கணுமா?
ஆமா, அப்புறம் உங்களுக்கு தான் தேங்காய்லாம் உடைக்க தெரியாதே.
ஆ ஆ.
இப்படி பண்ணணும், ஏன்னா அதுலயும் தண்ணி இருக்கு பாருங்களேன்.
ம்.
இங்க பாருங்க, வருது இன்னும்.
உப்பு போட்டிங்களா?
நான் தான் நிறைய உப்பு போடுவேன்.
உப்பு நிறைய போடக்கூடாது. ஏய்,
மிக்ஸ் பண்ணி தரேன், குடிங்க.
ஓகேடா.
உப்பு இன்னும் கரையலை. ஹலோ அம்மாச்சி, இந்தாங்க சூப்.
சொல்டா.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. ஆதிராச்செல்லாம் ஆசையாக வடிச்சு கொடுத்துருக்கீங்கல்ல, ரொம்ப அருமையாக இருக்குடா.
ஓகே அம்மாச்சி.
தேங்க்யூடா.
சரி, பெப்பர்.
ஆ, பெப்பர்லாம் போதும், நல்லா இருக்கு. உப்பு எல்லாம் ஆ
ஏன்னா எல்லாமே அம்மாவே போட்டுருவாங்க. அதில்
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
எல்லாமே வறுத்துட்டு கேட்பாங்க.
சமையல் இன்னைக்கு நீங்களே முடிச்சிட்டிங்களா? நீயும் அம்மாவும்?
ஓகே, நீங்க குடிச்சிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க.
நான் என்ன பண்ணுறது அப்புறம்?
உங்களுக்கு தான் கால் வலின்னு டாக்டர் கிட்டலாம் போனீங்கல்ல.
தேங்க்யூடா, thank you செல்லம்.
ஓகே. எல்லாம் வத வதன்னு கிடக்குது, நான் போட்டுறேன். ஓ,
காய் வெந்துருச்சாங்க மேடம்?
எந்திரிச்சு.
வெந்துருச்சுங்கிறது எப்படி தெரியும் உனக்கு?
ஏன்னா தண்ணி எதுவுமே இல்லை.
சூப்பர். இது இப்போ நல்லா வெந்துருச்சா?
இப்போ நான் தேங்காய் சேர்க்கிறேன்.
சூப்பர்.
பக்கத்துல என்ன அது?
அதா அம்மா பாசி பயிர் வச்சுருக்காங்க குழம்புக்கு.
அதான் விசில் ரொம்ப வருது.
தேங்காய் துருவல் போட்டாச்சு.
ம்
தேங்காய் கொஞ்ச நேரம் இது வந்து வதக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்புறமா எடுத்து வச்சிடலாம்.
ம் அவ்வளோதான், ரெடியா poriyal?
ஆ ரெடி.
சூப்பர் பாப்பா. சமையல் இனிமேல் நீயே கவனிச்சுக்குவேட்டிருக்கு.
Yes yes yes. அது கிளாஸ் இல்லாத அப்படின்னா கிளாஸ் இருக்கும்ல.
ஆ ஆ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கடா poriyal.
அப்புறம் சாப்பிட்டு பாருங்க. இது உங்களுக்கு மட்டும்தான் ஸ்பெஷல்,
ஏங்க உங்களுக்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம் இன்னும் ஸ்பெஷல்.
என்ன?
ஏன்னா நேற்று தான் சண்டே, ஸோ மீன் இருக்குது.
ஆ அப்படியா?
ஆமா, எப்பவுமே ஆத்தா வந்து மீன் வறுக்கிறப்ப கொஞ்சோண்டு மசாலால பரட்டிட்டு கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ poriyal ரெடி. இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் டேஸ்ட் பண்ணுங்க.
ஓகே, சூப்பர்டா. பாப்பா செஞ்ச poriyal சூப்பராக இருக்கு.
ஓகே, ஸ்பெஷல்னு பார்க்குறீங்களா?
பார்க்குறேன்.
நான் எப்போ அரவக்குறிச்சிக்கு போனாலும் ஆத்தா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிருவாங்க பரட்டணுன்னே.
ம் ம்
அப்புறம் தாத்தா குடுத்துட்டியா குடுத்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆத்தா மட்டும் மீன், நைட்டு மீன் குழம்பு கொடுத்து விட்ருவாங்க.
ம்
அப்புறமா மீன் வந்து கொஞ்சோண்டு எடுத்துட்டு வச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு.
பெரட்டி வச்சோன்னே இப்படி எடுத்து வச்சிருவாங்களா?
ஆமாம், பரட்டி வச்சோடனே
ஆ
இப்படியே எடுத்து வச்சிருவாங்க.
ம் நீங்கள் அரவக்குறிச்சி போனால் எப்பயுமே கொடுத்துருவாங்க இல்லையா? நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு அடுத்த நாள் பொரிச்சுக்குவீங்க.
எஸ்.
சூப்பர்.
இப்போ நான் செஞ்ச carrot beans poriyal ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சரசு சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.